சமீபத்தில் ஒரு இளைஞர் கவுன்சிலிங்காக அவரோட பேசியிருந்தேன். அவருடைய தாய் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஆன்லைன் கவுன்சிலிங். ஏன்னா அவர் சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, யாரோடையும் சரியாக பேசுறதில்ல, ஒரு பெரிய கவலையோடு இருக்கார், Depression மாதிரி. அந்த செகண்ட் இயர் என்ஜினியரிங் படிச்சுட்ருக்காரு, படிப்புலேயும் கவனம் இல்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவரோட நான் தனியாக ஆன்லைனில் பேசினேன். பேசும்போது ரொம்ப நேரம் ஆச்சு அவரை பேச வைக்கிறதுக்கு. ஏன்னா அவர் ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஏன் டிப்ரெஸ்டாக இருக்கீங்கன்னா எதுவுமே காரணம் முதல்ல சொல்லலை. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டபோது என்ன சொன்னார்னா, என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலை அப்படின்னார். என்ன விஷயத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, சொசைட்டியில் நிறைய தவறுகள் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது, எனக்கு ரொம்ப இதெல்லாம் பாதிக்குது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையேன்னு வருத்தமாக இருக்குது அப்படின்னார். நான் இது மாதிரி நிறைய பேரை கவுன்சிலிங் செஷன்ஸில் மீட் பண்ணியிருக்கேன். அதாவது ரொம்ப சொசைட்டி பற்றி, சமூகத்தில் நடக்கிற தவறுகள், அதுலேயே மனம் வந்து ஒரு உளைச்சலுக்கு ஆனானவங்களை பார்த்துருக்கேன். ஸோ இவரை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசி பேசி கேட்கும்போது கடைசியில் என்ன சொன்னார், இப்போ பாருங்கள் விஜய் வந்து எவ்வளோ நல்ல படம்லாம் நடிச்சிட்டு இருந்தார், நான்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பேன், இப்போ வந்து அரசியலுக்கு வந்துட்டார், எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னார். நான் சொன்னேன், இதில் என்ன மன உளைச்சல் உங்களுக்கு? இப்போ எனக்கும் சரி, எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் கூட விஜய் அரசியல் வரும்போது இவர் எதுக்கு அரசியலுக்கு வராரு, படம் நடித்தா நல்லாயிருக்கும், நமக்கு நல்ல படம் கிடைக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் நமக்கு இருக்கும், அது போச்சே, இனிமேல் இவர் படம் வராதேன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. நானுமே அதை யோசிச்சிருக்கேன். அதுக்காக அவருடைய லட்சியம், அவருடைய ஆசை, அதை நம்ம என்ன காரணம் நமக்கு தெரியாது, அதை நம்ம பேச முடியாது. சரி, நம்ம ஃபீல் பண்ணலாம், படம் வராதேன்னு நம்ம ஃபீல் பண்ணலாமே தவிர அதுக்காக மன உளைச்சல் படுறது தேவையா அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லை, எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது, என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ சமூகத்தை பற்றிய கவலை ஒரு பக்கம் ஏற்கனவே அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு. இப்போ விஜய் வந்து இனிமேல் படம் நடிக்க மாட்டாருங்கிறத அதுக்கு ஒரு முத்தாய்ப்பு வச்சது மாதிரி அப்படியே ஒரு Depression இல் போயிட்டார். அப்புறம் நிறைய பேசி தான் அவர் மனசை கொஞ்சம் தேத்தி, சமூகத்தில் நிறைய நடக்கும்பா, நமக்கு பிடிச்சது சிலது, பிடிக்காதது சிலது, சில நம்ம பார்க்கலாம், நம்ம கருத்துக்கள் சொல்லலாம், என்ன வேணால் பண்ணலாம், பட் நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது, நம்ம மன உளைச்சலுங்கிற நிலைக்கு கண்டிப்பாக போகக்கூடாது. அப்படி போகிறதுனால யாருக்கும் எந்த பலனும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் அவருக்கு புரிய வச்சு சில தெரப்பிஸ் எல்லாம் கொடுத்து சரி பண்ண வேண்டியதாக இருந்தது. சமூகத்தை பற்றிய கவலை நமக்கு தேவை நிச்சயமாக. அதே சமயம் அதுவே நம்ம மனசை வந்து ஒரு மன உளைச்சலுங்கிற நிலைக்கு கொண்டு போயிட விடக்கூடாது.